ஃப்ரெண்ட்ஸ், நம்ம malli vijay ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு மல்லியை கடத்ததுக்கு வந்துட்டு முயற்சி பண்ணுறாரு திருன்னே சொல்லலாம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு முதல்ல மல்லி வந்துட்டு விஜய்க்கு வந்து அந்த ப்ராஜெக்ட் சக்சீட் ஆகணும் அப்படிங்கறதுக்காக முதல்ல வந்து ஃப்ளார் கொடுத்துருக்காங்க. அந்த பூவையே அவங்களே மறந்துட்டாங்க. ஆனால் விஜய் வந்து மறக்காமல் அவங்க அவரோட கோட்லேருந்து எடுத்து கொடுத்துட்டு இது பத்திரமா வை மல்லி அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த பூவை கூட அவங்க கொடுத்தது வந்து அவ்வளோ மதிப்பாக அவங்க எடுக்கும்போது மல்லியை வந்து ரொம்பவே மதிக்கிறாரு அப்படிங்கிறத அர்த்தம். ஸோ அதனால் வந்துட்டு மல்லிக்கு எந்த வித ஒரு ஆபத்தும் வராமல் வந்துட்டு காப்பாற்றுவார் அப்படிங்கிறது தான் எதிர்பார்க்கப்படுது ஃப்ரெண்ட்ஸ். கூடிய விரைவிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து காப்பாற்றப்படுவார், மல்லி வந்து காப்பாற்றப்படுவாங்க விஜய் மூலிமா அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ விஜய் மல்லி ஸ்டோரியில் வந்துட்டு ரஞ்சிதா வந்து இன்னி பெரிய தீவிர முயற்சிகள் வந்துட்டு பண்ணி பண்ணுறதுக்கு வந்து ஆயத்தமாயிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ரோட்லேயே வந்துட்டு மல்லியை கடத்தறதுக்கு வந்துட்டு திரு கிளம்பிட்டாரு. ஸோ விஜய் வந்துட்டு விஜயும் அந்த டயத்தில் இல்லாததுனால கண்டிப்பாக கடத்திட்டு போகிறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. ரஞ்சிதாவுக்கு வந்துட்டு ரொம்ப பூஸ்டப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வந்து அந்த விஷயங்கள் நிறையா வீட்டில் அவங்க எவ்வளோ டார்ச்சர் பண்ணணும் அண்ட் விஜய் மனசில் எப்படி இடம் பிடிக்கணும்னு தான் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. திரு மூலியமா வந்துட்டு மல்லியை கூட்டிட்டு போயிட்டா அவங்க வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, அவங்க ரொம்ப எக்ஸைட் ஆவாங்க. ஆனால் வந்துட்டு விஜய் ரொம்ப கஷ்டப்படுவாரு. கண்டிப்பா மல்லியை அப்படியே விட்டுற மாட்டாரு. எப்படியும் வந்து திருகிட்ட இருந்து மல்லியை கூட்டிட்டு வந்துடுவாரு. கூட்டிட்டு வர வர அவங்களுக்குள்ள ஒரு அஃபெக்ஷன் வந்துட்டு ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும் தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். ஸோ ஏன்னா வந்துட்டு என்னதான் அவங்க ஃபேமிலியில இன்வால்வ் ஆனாலும் பிஸ்னஸ்லயும் இப்போ வந்து மல்லி இன்வால்வ் ஆயிட்டாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் அவங்க வாயில், அதாவது விஜய் வாயில இருந்துட்டு மல்லியை வந்துட்டு வெண்பாவை வந்து வெறுக்க வச்சுட்டு போன்னு சொல்லிட்டு இனிமேல் வாயிலிருந்தே வராதுன்னே சொல்லலாம். ஸோ கூடிய விரைவிலே அவங்க வந்து குடும்பத்துல வந்துட்டு வாழ்க்கையை வந்து வாழ போறாங்க அப்படிங்கிறது தான் காமிக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துட்டே இருக்கும். ஸோ அது எப்படி வந்து ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறது தான் வந்துட்டு நம்ம பார்க்க வேண்டியது ஒன்று. திரு, அப்புறம் ரஞ்சிதா, சித்ரா, அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கதிரேசன், இன் புது எதிரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷர்மியும் முளைப்பாங்க. ஸோ இந்த அஞ்சு அஞ்சு பேரை பேஸ் பண்ணியே தான் வந்துட்டு கதைக்களங்கள் வந்துட்டு நகர்த்திட்டே இருப்பாங்க. ஸோ அந்த சூழல்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எதிர்நீச்சல் அடிச்சு அவங்க வெளியில வராங்க அப்படிங்கிறத தான் நம்மளுக்கு காமிக்க இருக்காங்க. இப்போ நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial update next meet பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.